இன்றைக்கு சர்வதேச அளவில் ட்விட்டர்ல வைரலாகி இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் தான் இந்த புகைப்படம். இது முதன்முறை அல்ல, பதினான்காவது தடவையாக காசாவிலே கமால் அத்வான் மருத்துவமனை தாக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் அபூ சஃபியா அன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டாலும் அதே நடவடிக்கையின் போது இஸ்ரேலிய படைகள் அபூ சஃபியாவினுடைய மகனை கொன்றார்கள். ஏன் இப்படியான ஒரு மௌனத்தில் ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிறார்கள் என்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை. பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்றைக்கும் இஸ்ரேலுடைய ஒரு முக்கிய பிரதிநிதி கத்தாருக்கு சென்றிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஜனவரி இருபதுக்கு முன்பதாக நாங்கள் ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு செல்ல வேண்டும் என்கிற கட்டாயம் எதுவும் இல்லை, அந்த அறிக்கைகள் அத்தனையும் பொய்யானது என்று சொல்லி இன்றைக்கு அவருடைய அரசு மறுத்திருக்கிறது. எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஹூதிகளுடைய படைப்பிரிவு ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் இஸ்ரேல் மீது இன்றைக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நானூற்றி ஐம்பதாவது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பல செய்திகளில் மிக முக்கியமான ஒரு செய்திதான், கடந்த மூன்று நாட்களாக வடக்கு காசா, நார்த் காசாவில் இருக்கக்கூடிய கமால் அத்வான் மருத்துவமனையை மொத்தமாக அழித்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். பொதுவாகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் மருத்துவமனைகளை அழிக்கிற போதும் அங்குள்ள எந்த பகுதிகளை அழித்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு பதில் என்னன்னு சொன்னா, இந்த பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் இருந்தார்கள், அவர்களுடைய கேம்பாக இது செயல்பட்டது, எனவே இதனை நாங்கள் அழித்தோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் இம்முறையும் அதே பதிலை அவர்கள் சொல்வதற்கு முனைந்தாலும் அந்த பதில் எடுபடவில்லை என்பதை சர்வதேச அளவிலே இன்றைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களினூடாக நாம் பார்க்க முடிகிறது. ஏன்னா தொடர்ந்து முப்பத்தி இரண்டு மருத்துவமனைகள் காசாவிலே அழிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு காசாவிலே இயங்கி வந்த மிக முக்கியமான மருத்துவமனை கமால் அத்வான் மருத்துவமனை. அந்த மருத்துவமனை அழிக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் மருத்துவமனையினுடைய தலைவராக செயல்பட்ட டாக்டர் அபு சஃபியா அவர்களும் அவர்களோடு ஒட்டிய இருநூற்று நாற்பது சகோதரர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு சர்வதேச அளவில் ட்விட்டர்ல வைரலாகி இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் தான் இந்த புகைப்படம். நீங்க இந்த புகைப்படத்தை பார்க்க முடியும். மொத்தமாக அழிந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி காட்சிப்படுத்தப்படுகிறது. அதற்கு நடுவிலே ஒரு மருத்துவர் நடந்து போகிற காட்சி இருக்கிறது. இந்த நடந்து போகிற மருத்துவர் தான் டாக்டர் அபு சஃபியா அவர்கள். இவர்தான் அவர் இந்த மருத்துவமனையினுடைய இயக்குனராக, டிரெக்டர் ஜெனரலாக செயல்பட்டு வரக்கூடியவர். இன்றைக்கு அம்னஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில அம்னஸ்டியினுடைய தலைவரே என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, அபூ சஃபியாவினுடைய கைது ஏற்றுக்கொள்ள முடியாதது. குறிப்பாக அவர் தற்போது எந்த இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்பது தெரியவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் சஃபியாவை உடனடியாக விடுதலை செய்வது மட்டுமல்லாமல் அபூ சஃபியாவுக்குரிய பாதுகாப்புகளும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதோடு அபூ சஃபியாவை மனித உரிமைகளின் காவலராகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் என்கிறது அம்னஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பு. அது மட்டுமல்லாமல் அபூ சஃபியா யார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அபூ சஃபியா இயற்கையாக ஒரு குழந்தை மருத்துவராக பயிற்சி பெற்றவர். குழந்தை மருத்துவமனைக்கு மிக புகழ் வாய்ந்த இடமாக காசாவில் இருந்ததுதான் கமால் அத்வான் மருத்துவமனை. அந்த மருத்துவமனையினுடைய டிரெக்டர் ஜெனரலாக இவர்தான் செயல்பட்டும் வருகிறார். அது மட்டுமல்லாமல் கமால் அத்வான் மருத்துவமனையை காலி செய்யுமாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பல தடவைகள் இவருக்கு உத்தரவிட்டும் முடியாது என்று மறுத்து ஒரு தனியாளாக மருத்துவமனையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றவர் அபூ சஃபியா அவர்கள்தான். அத்தோடு அக்டோபர் மாத பிற்பகுதியில் கமால் அத்வான் மருத்துவமனையின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல் நடத்தியது மட்டுமல்லாமல் அந்த நேரத்தில் அபூ சஃபியாவை கைதும் செய்திருந்தார்கள். கைது செய்து பின்னர் அவரை விடுதலை செய்திருந்த நேரத்தில் நாற்பத்தி நான்கு பேரை அப்போது எக்ஸ்ட்ரா கைது செய்திருந்தார்கள். அவர்கள் இதுவரைக்கும் விடுதலை செய்யப்படவும் இல்லை. கமால் அத்வான் மருத்துவமனையின் மீது தாக்குதல் நடத்தப்படுவது இது முதன்முறை அல்ல, பதினான்காவது தடவையாக காசாவிலே கமால் அத்வான் மருத்துவமனை தாக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் அபூ சஃபியா அன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டாலும் அதே நடவடிக்கையின் போது இஸ்ரேலிய படைகள் அபூ சஃபியாவினுடைய மகனை கொன்றார்கள். ஒரு ட்ரோன் அட்டாக்கின் மூலமாக அந்த மருத்துவமனைக்கு முன்னாடியே வாசலிலேயே அவர் கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்டவருடைய ஜனாசா தொழுகையை அபூ சஃபியா தான் நடத்துகிறார். அந்த வீடியோவும் இன்றைக்கு ட்விட்டர் உள்ளிட்ட தளங்களில் வைரலாகி இருக்கிறது. தனது மகனுக்கு முன்னால் தொழுகை நடத்தக்கூடியவர் சலாம் கொடுக்கிற போது அழுகிற காட்சிகள் இடம்பெற்றிருப்பதை இன்றைக்கு பல பேரும் பகிர்ந்து வருகிறார்கள். அந்த வீடியோவை நம்முடைய டெலிகிராம் சேனல்லையும் நம்ம வெளியிடுவோம், அதிலே நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். கமால் அத்வான் மருத்துவமனைக்கு மட்டுமல்ல, முழு காசாவினுடைய மருத்துவமனைகளுக்கும் ஒரு ஹீரோவாக, மருத்துவர்களுக்கு ஹீரோவாக செயல்படுகிறவர் தான் இந்த அபூ சஃபியா என்பதையும் நாம் புரிந்து கொள்வதோடு, தன்னுடைய மகன் கொல்லப்பட்ட நேரத்தில் அவர் ஊடகங்களுக்கு வழங்கிய பேட்டிகளிலேயே என்ன சொல்லியிருந்தார் என்றால், கமால் அத்வான் மருத்துவமனையை காலி செய்ய சொல்கிறார்கள், அதனை விட்டு நான் வெளியேறி இருந்தால் என்னுடைய குடும்பம் பாதுகாக்கப்பட்டிருக்கும், நானும் பாதுகாக்கப்பட்டிருப்பேன், ஆனால் நான் வெளியேறவே மாட்டேன், எனக்கு என்னுடைய மக்கள் முக்கியம், இந்த காசா மக்களுக்காக நான் போராடுவேன் மருத்துவ ரீதியாக என்று அன்றைக்கும் பேட்டி கொடுத்தது மட்டுமல்லாமல் அபூ சஃபியா அக்டோபர் மாதம் மருத்துவமனையில் வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார். அந்த நேரம் முதல் தொடர்ந்து இடைவிடாத குண்டுவெடிப்புகளுக்கு மத்தியிலே பல அறிக்கைகளை அபூ சஃபியா வெளியிட்டு வருகிறார். நார்த் காசாவில் என்ன நடக்கிறது என்கிற செய்திகளை அவர் ஊடகங்களுக்கு பேசி வருகிறார். தொடர்ந்து ஊடகங்களோடு தொடர்பில் இருந்து வரக்கூடியவர் தனக்கு தாக்குதல் நடந்த நேரத்தில் சொன்ன வார்த்தைகள் இன்றைக்கும் மக்களால் போற்றப்படக்கூடிய வார்த்தைகளாக மாறியிருக்கிறது. என்ன வார்த்தையை சொல்லியிருந்தார் என்று சொன்னால், என் மீது தாக்குதல் நடத்துவதால், மருத்துவமனையின் மீது தாக்குதல் நடத்துவதால் என்னுடைய பணியை நீங்கள் நிறுத்த முடியாது, நான் மருத்துவராக படித்ததே காசா மக்களுக்கு சேவையாற்றுவதற்காகத்தான், மரணம் வரைக்கும் அந்த சேவைகளை தொடருவேன் என்று சொன்னது மட்டுமல்லாமல், என்னுடைய இரத்தம் என்னோடு பணியாற்றுகிற சக மருத்துவர்களுடைய இரத்தத்தை விட அல்லது இங்கே குண்டு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டு நோயாளிகளாக வரக்கூடிய மக்களுடைய இரத்தத்தை விட ஒன்றும் புனிதமானது அல்ல. என்னுடைய இரத்தம் அவர்களுடைய இரத்தத்தை விட தாழ்ந்ததுதான். எனவே அந்த மக்களுடைய இரத்தம் தான் புனிதமானது. நான் குணமடைந்தவுடன் மீண்டும் சேவைக்கு வருவேன் என்று சொன்னார். மூன்று நாட்களிலேயே அவர் நடக்க முடியாத நிலையிலும் சேவைக்கு வந்திருந்தார். அந்த காட்சிகளை தான் நீங்க நீங்க பாக்குறீங்க. அவர் நொண்டிக்கிட்டு வருவார், நடக்க முடியாம தட்டு தடுமாறி வருவார். வந்து நடந்திருக்கக்கூடிய அநியாயங்கள், மருத்துவமனையினுடைய பகுதிகள் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை அப்போதே அவர் பார்த்திருந்தார். அந்த புகைப்படம் தான் இந்த புகைப்படம். எனவே கமால் அத்வான் மருத்துவமனைக்காகவே செயல்பட்டவர். கமால் அத்வான் மருத்துவமனையில ஆயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு, அங்கு வருகிற பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்தவர் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இந்த நேரத்தில் free Abu Safiya, free Palestine என்கிற இரண்டு ஹேஷ்டேகுகளும் ட்விட்டர் உள்ளிட்ட தளங்களிலே தற்போது ஷேர் ஆகி வருகிறது, பரப்பப்பட்டு வருகிறது. யாரெல்லாம் சமூக வலைதளங்களை பயன்படுத்துகிறீர்களோ, அது ட்விட்டராக இருக்கலாம், வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், இன்ஸ்டாவாக இருக்கலாம், அதிலே சகோதரர் அபு சஃபியாவினுடைய புகைப்படத்தோடு free Abu Safiya, free Palestine என்கிற ஹேஷ்டேகுகளோடு அந்த புகைப்படத்தை வெளியிடுவதனூடாக நாமும் அவருடைய விடுதலைக்கான போராட்டத்திலே பங்குதாரர்களாக மாற முடியும். என்னுடைய ரஸ்மின் எம்ஐஎஸ்சி என்கிற ட்விட்டர் கணக்கிலே, எக்ஸ் பேஜிலே அபு சஃபியாவினுடைய இரண்டு புகைப்படங்களோடு இந்த தகவல்களை நானும் வெளியிட்டிருக்கிறேன். அதிலிருந்தும் நீங்கள் தேவையானவர்கள் தகவல்களை எடுத்து பகிர்ந்து கொள்ள முடியும். எது எப்படி போனாலும் கமால் அத்வான் மருத்துவமனைக்காகவும் காசா மக்களுக்காகவும் தொடர்ந்து நாம் குரல் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் கமால் அத்வான் மருத்துவமனையில் இருந்த பாலஸ்தீன மக்களுடைய நோயாளிகளுடைய தரவுகளையும் அங்கிருந்த ஜெனரேட்டர் உள்ளிட்ட கணினிகள் உள்ளிட்ட பல உபகரணங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் களவெடுத்து விட்டு சென்று விட்டது, திருடிக்கொண்டு சென்று விட்டது என்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம். அத்தோடு இன்றைய தினம் கமால் அத்வான் மருத்துவமனையை தொடர்ந்து அல் அஹ்லி மருத்துவமனையின் மீதும் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அதனுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்கிறீங்க. அத்தோடு சேர்த்து காசா நகரத்தில் இருக்கக்கூடிய வஃபா மருத்துவமனையின் மீதும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களை தான் பார்க்கிறீர்கள். இப்படி தொடர்ந்தும் அங்கிருக்கக்கூடிய மருத்துவமனைகளை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல்களை நடத்தி வருகிற நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை போராளிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளை பாதுகாப்பதற்காக உடனடியாக சர்வதேசம் தலையிட வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். சர்வதேசம் வாய்பொத்தி மௌனியாக இருக்கிறது. இத்தனை மருத்துவமனைகள் அழிக்கப்படுகிற போதும் பார்க்காமல் இருக்கிறது. காசாவில் இத்தனை பேர் கொல்லப்படுகிற போதும் கண்மூடி இருக்கிறது என்பதுதான் இங்கே கவலைக்குரிய வருத்தத்திற்குரிய செயல்பாடாகவும் மாறி நிற்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தெற்கு லெபனான் பகுதிகளில் தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்துகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்கிற செய்திகள் இன்றைக்கும் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு சமாதான உடன்படிக்கை இருக்கிற போது கிட்டத்தட்ட முன்னூறு தடவைகளுக்கு மேலாக இந்த குறுகிய ஒரு மாதத்திற்குள்ளாக இஸ்ரேல் யுத்த விதிமுறைகளை மீறி லெபனானுக்குள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. இன்றைக்கும் சவுத் லெபனான் பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் சமாதான உடன்படிக்கையை மீறி எந்த விதமான தாக்குதல்களையும் அங்கிருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் நடத்தவில்லை என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளிவருகிறது. ஹிஸ்புல்லாக்கள் சமாதான உடன்படிக்கையை கடைபிடிக்கிறார்கள், தாக்குதல்களை நடத்தாமல் இருக்கிறார்கள் என்பது தொடர்ந்து நம்ம அவதானிக்க முடிந்தாலும் ஏன் இப்படியான ஒரு மௌனத்தில் ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிறார்கள் என்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஹசன் நஸ்ருல்லா தலைவராக இருக்கும் போதெல்லாம் அவர் மரணிப்பதற்கு முன்பாக எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அழுத்தம் வந்தா கூட உடனடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல்களை ஆரம்பித்து விடுவார்கள் ஹிஸ்புல்லாக்கள். ஆனால் தற்போது ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டிருக்கிறார், அவருடைய பல தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாயிம் காசிம் அவர்கள் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இப்படியான நேரத்தில் தொடர்ந்து பல தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருந்தாலும் சமாதான உடன்படிக்கையை நாங்கள் கடைபிடிக்கிறோம் என்கிற பேரில் தற்போது எந்த தாக்குதல்களையும் நடத்தாமல் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டியிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்றைக்கும் இஸ்ரேலுடைய ஒரு முக்கிய பிரதிநிதி கத்தாருக்கு சென்றிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி பதவியை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக காசாவிலே ஒரு சமாதானம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அதற்கான பேச்சுவார்த்தைகள் தான் முனைப்பாக நடந்து வருகிறது என்று எல்லா ஊடகங்களும் பேசிக் கொண்டிருந்த நிலையில இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கத்தினுடைய பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, அப்படியான எந்த முனைப்பும் இல்லை, ஜனவரி இருபதுக்கு முன்பதாக நாங்கள் ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு செல்ல வேண்டும் என்கிற கட்டாயம் எதுவும் இல்லை, அந்த அறிக்கைகள் அத்தனையும் பொய்யானது என்று சொல்லி இன்றைக்கு அவருடைய அரசு மறுத்திருக்கிறது. எனவே ஜனவரி இருபதுக்கு முன்பதாக ஒரு சமாதானம் ஏற்படும் என்று நாம் அத்தனை பேரும் நினைத்துக் கொண்டிருந்தது தற்போது இல்லை என்று சொல்லப்பட்டிருப்பதை நாம் அறிய முடிகிறது. ஆனால் இவர் இப்படி செய்வாருங்கிறத இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஏற்கனவே சொல்லிட்டார். பெஞ்சமின் நெத்தன்யாகு கடைசி நேரத்தில் இது மாதிரியான முரண்பட்ட பேச்சுக்களை பேசுவார், சமாதானத்திற்கு ஒத்துக்கொள்ள மாட்டார், கடைசி நேரத்தில் சமாதானத்தை புறக்கணிப்பார், சமாதானம் என்றொன்று வந்துவிட்டால் இஸ்ரேலிலே தேர்தல் நடத்த வேண்டி வரும், அவருடைய வழக்கு வேகம் எடுத்துவிடும், எனவே அவர் சிறைக்கு செல்ல வேண்டி வரும், அரசியலிலிருந்து ஒதுங்க வேண்டி வரும், ஆட்சியையும் இழக்க வேண்டி வரும், எனவேதான் இந்த யுத்தத்தை அவர் தொடர்கிறார் என்று இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஏற்கனவே பல தடவைகள் சொல்லியிருந்த நிலையில இன்றைக்கு அதே போன்று அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, நாங்க சமாதான உடன்படிக்கை உடனடியாக செய்யணும் எந்த தேவையும் கிடையாது, ஜனவரி இருபதுக்கு முன்பதாக அப்படி ஒரு சமாதான உடன்படிக்கை நடக்காது என்று சொல்லி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு சேனல் டுவெண்ட்டி இஸ்ரேலுக்குள் எடுத்த ஒரு மக்கள் கருத்து கணிப்பில் அறுபத்தி ஏழு சதவீதத்திற்கு மேற்பட்டவர்கள் நெதன்யாகுவும் அவருடைய அரசாங்கமும் பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இஸ்ரேலுக்குள் நெதன்யாகுவினுடைய அரசாங்கத்திற்கு எதிரான கோரிக்கைகள் வலுத்து வரக்கூடிய நேரத்தில் தான் இப்பொழுது யுத்தம் நிறுத்தப்பட்டால் தன்னுடைய ஆட்சி பறிபோய்விடும் என்பதற்காகவே தொடர்ந்தும் அப்பாவிகளை கொல்லுகிற இந்த யுத்தத்தை அவர் தொடர்ந்து வருகிறார் என்பதை நாம் அவதானிக்க முடியும். நிலைமை இப்படி இருக்கும்போது காசாவிலே இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை போராளிகள் நடத்தி வருவதைப் போல வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை பகுதிகளிலும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிற ஒரு விஷயம்தான் வெஸ்ட் பேங்க் பகுதியில் ஜெனின் பகுதிகளில் முக்கியமாக ஜெனின், தூபாஸ் ஆகிய பகுதிகளில் என்ன நடக்குதுன்னு சொன்னா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராகவும் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் சண்டையிட வேண்டியிருக்கிறது. அதே போன்று அங்கிருக்கக்கூடிய ஃபத்தாஹ் அமைப்பு, யாசர் அரபாத் இருக்கும் போது உருவாக்கிய ஃபத்தாஹ் அமைப்பு தற்போது மஹமூது அப்பாஸுடைய தலைமையிலே இயங்கக்கூடிய அந்த பகுதி ஆட்சியாளர்கள் அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா இஸ்ரேலோடு போய் சண்டையிட வேண்டியவர்கள் இஸ்ரேலோடு சண்டையிடுவதை விடுத்துவிட்டு பாலஸ்தீன விடுதலை போராளிகளோடு சண்டையிட்டு வருகிறார்கள். தொடர்ந்தும் அங்கே சகோதர சண்டை நடைபெற்று வருகிறது. இஸ்ரேலோடு சண்டையிட்டு நாட்டை காப்பாற்ற வேண்டியவர்கள் உள்ளுக்குள்ளேயே சண்டை பிடிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. ஒருபுறம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தோடு ஜெனின் படையணி அங்கே சண்டையிட வேண்டியிருக்கிறது. மறுபுறமாக அங்கிருக்கக்கூடிய பிஏ என்று சொல்லக்கூடிய பாலஸ்டைன் அத்தாரிட்டியினுடைய படைகளோடும் சண்டையிட வேண்டியிருக்கிறது என்கிற ஒரு நிர்பந்தம் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் இன்றைக்கு இந்த இருதரப்புக்கும் இடையிலான சண்டைகளுக்கு மத்தியிலே தொடர்ந்து அங்கு நடக்கக்கூடிய உண்மை செய்திகளை, பாலஸ்டைன் அத்தாரிட்டிக்கு எதிரான அவர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை வெளியிட்டு வந்த பத்திரி பெண் பத்திரிகையாளர் சபாக் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி, ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இவங்க தான் சபாக், ஒரு பெண் பத்திரிகையாளர், காசா வெஸ்ட் பேங்க்ல இருந்து தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டு வந்திருந்தார். இந்த பெண் பத்திரிகையாளர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கக்கூடிய அவருடைய ஜனாசாவினுடைய காட்சிகளை தான் நீங்க பாக்குறீங்க. இவங்க தான் அவங்க இன்றைக்கு வெஸ்ட் பேங்க்ல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஒரு சிறந்த பத்திரிகையாளர், இளம் பத்திரிகையாளரும் கூட பல செய்திகளை துல்லியமாக கொடுத்தவர்கள் இன்றைக்கு சகோதர படுகொலைகளால், குறிப்பாக பிஏ என்கிற பாலஸ்டைன் அத்தாரிட்டியினாலேயே கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதுதான் வருத்தத்திற்குரிய செய்தியாக இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன நடக்கிறது காசாவுக்குள், பாலஸ்தீன விடுதலை போராளிகள் என்ன செய்கிறார்கள் என்கிற கேள்விகள் எழுகிறது. பாலஸ்தீன விடுதலை போராளிகளை பொறுத்தவரையில் இந்த புகைப்படத்தில் நீங்க பார்க்க முடியும். இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை தான் இது. சைரன் ஒலி எழுப்பப்பட்ட அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இவ்வளவு தாக்குதல்கள் இன்றைக்கு இஸ்ரேலுக்குள் நடத்தப்பட்டதாக அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிய வருகிறது.
நிறைய இன்றைக்கு ஆளில்லா விமான தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலை நோக்கி நடத்தி இருக்கிறார்கள். கடந்த ஒரு வாரங்களுக்கு மேலாக தொடர்ந்தும் படுபயங்கரமான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை நோக்கி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நிறைய ஆளில்லா விமான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்திருப்பது மட்டுமல்லாமல் இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்களை ஸ்னைப்பர் அட்டாக் மூலமாக கொல்லுகிற காட்சிகள் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த வீடியோக்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலே வெளியிடப்பட்டிருக்கிறார். அதிலே நீங்கள் பார்க்க முடியும் அவர்கள் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு எதிரான என்ன தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற நிலையில இன்றைக்கும் நார்த் காசாவில் மூன்று மெர்காவா டேங்குகளை அழித்து அதில் இருந்தவர்களையும் கொன்றிருக்கிறோம் என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் ஜபாலியா பகுதிகளில் மேலும் ஒரு மெர்காவா டேங்கையும் நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தோடு தாக்குதல்களை நடத்துகிறார்கள், முட்டி மோதுகிறார்கள், அவர்களை நாட்டை விட்டு துரத்தி தங்களுடைய நாட்டை மீட்டுக் கொள்வதற்கான சண்டையில் ஈடுபடுகிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கிற அதே நேரம் தொடர்ந்தும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவினர் தாக்குதல் நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் பாடசாலை மாணவர்களுக்கான இலவச பாடசாலை உபகரணங்களை வழங்குகிற வேலையை நாம் செய்து வருகிறோம். பாடசாலை கல்வியை தொடர முடியாத மாணவர்களை இனம் கண்டு பாடசாலைகளின் ஊடாக இந்த உதவிகளை நாம் செய்து வருவது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த அடிப்படையில் இம்முறையும் ஹாப்பி to லேர்ன் என்கிற திட்டத்தினூடாக பாடசாலை மாணவர்களுக்கான இலவச அப்பியாச புத்தகங்கள், அவர்களுக்கு தேவையான உபகரணங்கள் நம்மால் முடிந்த அளவுக்கு வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். இந்த திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு சதக்கத்துல் ஜாரியா நிலையான தர்மத்திற்குரிய நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்மையை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பாக இது இருக்கிறது. எனவே இந்த திட்டத்திற்கு உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே நாங்கள் விடுத்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நம்ம காசா தொடர்பாகவும் அதே நேரத்தில் சர்வதேச அளவில் இஸ்லாமிய உலகத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற பல செய்திகளையும் உங்களுக்கு மத்தியிலே தந்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ISLAM தொடர்பான ஜுமா உரைகள், கேள்வி பதில்கள், அதே நேரத்தில் ISLAM தொடர்பான விமர்சனத்திற்கான பதில்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிற சகோதரர்களுடைய வரலாறுகள், நபித்தோழர்களுடைய வரலாறுகள், இஸ்லாமிய அடிப்படை கொள்கை என்று ISLAM சார்ந்த மார்க்கம் சார்ந்த உரைகளையும் ஆற்றி வருவது உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த மார்க்கம் தொடர்பான உரைகளுக்காக அவற்றை தனியான ஒரு சேனலாக நாம் மாற்றியிருக்கிறோம். ட்ரூ Dhava தமிழ் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதனூடாக நாம் ஆற்றுகிற ISLAM சார்ந்த மார்க்கம் சார்ந்த கேள்வி பதில்கள், பயான்கள், மற்ற மற்ற பொதுவான உரைகள் என்று மார்க்கம் தொடர்பான அத்தனை விவகாரங்களையும் இந்த இடத்தில் நீங்கள் தனியாக பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நம்முடைய இந்த ரஸ்மின் எம்ஐஎஸ் டாக்ஸ் என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய சகோதரர்கள் இந்த சேனலையும் ட்ரூ Dhava தமிழ் என்கிற இந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்வதன் ஊடாக இம்மார்க்கம் தொடர்பான மேலதிகமான விளக்க வீடியோக்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இதிலும் இணைந்திருங்கள். இன்றைக்கு நாம் பேசுகிற இந்த வீடியோவுக்கு கீழே இந்த லிங்கும் போடப்பட்டிருக்கிற நம்முடைய டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் சேனல்களையும் ட்ரூ Dhava தமிழ் என்கிற பெயரில் நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த சேனலுடைய லிங்க் இருக்கிறது. அதிலே சென்று நீங்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே விடுத்துக் கொள்கிறோம். இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு ஆதரவாக அமெரிக்கா யமன் மீது ஏவிய ஆளில்லா விமானம் எம் கியூ நைன் என்கிற ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு பயங்கரமான ஆளில்லா விமானம், ரொம்ப உயரமாக இருக்கக்கூடிய ஒரு விமானம் அளவுக்கே இருக்கும். இது ஆளில்லாமல் பயணிக்கும் விமானம் அளவுக்கு இருக்கும். முப்பத்தி ஐயாயிரம் அடி உயரத்துக்கு பயணிக்கக்கூடியது. அங்கிருந்து துல்லியமாக இலக்குகளை பார்க்கக்கூடியது, தாக்குதல் நடத்தக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு விமானம், பல ஆயிரம் மில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஒரு ஆளில்லா விமானம் இன்றைக்கு சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இந்த விமானத்தோடு யமன்ல அமெரிக்காவினுடைய இப்படியான விமானங்களை ஹூத்திகள் சுட்டு வீழ்த்தியது என்பது இது பதிமூன்றாவது விமானமாக அறியப்படுகிறது. பல ஆயிரம் மில்லியன் டாலர்கள் பெறுமதியான இந்த விமானங்களை அசால்ட்டாக அவங்க சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்கிறதும் இன்றைக்கு ஒரு முன்னேற்றகரமான செய்திகளாக இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி தான், பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஹூதிகளுடைய படைப்பிரிவு ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள், இஸ்ரேல் மீது இன்றைக்கு பாலஸ்டைன் டூ என்கிற பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை என்று அது அழைக்கப்படுகிறது. இஸ்ரேலுடைய நெகோவ் பாலைவனத்திலே இருக்கக்கூடிய அவர்களுடைய நெவாட்டிம் விமானத்தளத்தை நோக்கித்தான் நடத்தப்பட்டிருக்கிறது. ஏன் நெகோ பாலைவனத்தில் நெவாட்டிம் ராணுவ தளத்தை நோக்கி இன்றைக்கு ஹூத்திகள் தாக்குதல் நடத்தினார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. என்னன்னா, இந்த நெகோ பாலைவனத்தில் இருக்கக்கூடிய நெவாட்டிம் என்கிற ராணுவ தளம் தான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் நிறுத்தப்படுகிற ராணுவ தளம். இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களினூடாகத்தான் இவர்கள் லெபனானுக்குள்ள தாக்குதல் நடத்துறது, காசாவுக்குள்ள விமான தாக்குதல் நடத்துறது, அதே போன்று யமன் வரைக்கும் சென்று தாக்குதல் நடத்துவதெல்லாம் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் உலகத்திலேயே மிக வேகமான மிக வேகமாக தாக்குதல் நடத்தக்கூடிய படு பயங்கரமான ராணுவ விமானமாக பார்க்கப்படுவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள். அந்த விமானங்கள் நிறுத்தப்படுகிறது இதே நெகோ பாலைவனத்தில் இருக்கக்கூடிய நெவாட்டிம் ராணுவ தளத்தின் மீது இறுதியாக இஸ்ரேல் மீது நடத்திய ஈரானுடைய தாக்குதல்களில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட அவர்களுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை ஈரான் அழித்திருந்தது என்பது நமக்கு தெரியும். அந்த வகையில் இன்றைக்கு அந்த விமான தளத்தை நோக்கி ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். பாலஸ்டைன் டூ என்கிற ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் தான் நடத்தப்பட்டிருக்கிறது. ஹூதிகளுடைய ராணுவ பேச்சாளர் யஹியா சாரி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய ஏவுகணை துல்லியமாக இலக்கை தாக்கி இருக்கிறது, பல அழிவுகளை உண்டாக்கி இருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு மாதத்தில் மாத்திரம் இஸ்ரேலை நோக்கி யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு பத்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ஒன்பதுக்கு மேற்பட்ட பாரிய ட்ரோன் தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் யமன்ல இருந்து இரண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இஸ்ரேல் மீது இந்த தாக்குதல்களை அவர்கள் தொடர்ந்து நடத்தி வருவதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் என்பது மிக முக்கியமான தாக்குதல். ஏன்னா அவர்களுடைய இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் தான் ரொம்ப ஆபத்தான தாக்குதல்களை நடத்துகிறது என்பதால் உடனே எஃப் தேர்ட்டி ஃபைவை அழிக்கக்கூடிய காரியத்தில் தற்போது ஹூதிகள் களமிறங்கி இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். இஸ்ரேலுக்குள் நடக்கக்கூடிய அழிவுகளை இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளிப்படுத்த முடியாது என்கிற சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருப்பதால் அங்கு நடக்கக்கூடிய அழிவுகள் மிகச் சொற்பமாகத்தான் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பான அழிவுகள் கூட இன்னும் வெளிவரவில்லை. அதே நேரம் தங்களுடைய ஏவியவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், எங்களுடைய இலக்கை நாங்கள் அடைந்திருக்கிறோம், தாக்குதல் ஆபத்தான ஒரு தாக்குதலாக மாறி இருக்கிறது என்றிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கோ நாளைக்கோ அந்த விமானத்தளத்தில் எத்தனை விமானங்கள் நாசமா போயிருக்குதுங்கிற செய்திகள் எப்படியும் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி வருகிற போது அந்த செய்திகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் துஆ கேட்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே. அது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக தொடர்ந்தும் குரல் கொடுப்போமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.